Hi friends, welcome to Joshima Samayal. Verkadalai kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டு சரி சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்பவும் உங்களுக்கு செய்ய தோணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு கட்டாயம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இது நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் பெரிய தக்காளி சேர்த்தால 1 சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும். இதில் ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு 2 கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியேவும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெயிலையும் வதக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இதுவும் இப்படி சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி அடிக்கடி மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. காய் நல்லா வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையும் இதோட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்ல, 2 நிமிஷம் கொதிச்சாவே போதும். அப்பதான் வேர்க்கடலையுடைய ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் கொதிச்சிச்சுன்னா வேர்க்கடலோட ஃப்ளேவரே வராது. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அடிக்கடி செய்ய தோணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது வரைக்கும் Joshima Samayal subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you friend.